ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக. போன வீடியோவில் பார்த்திங்கன்னா கேளக்கிய சித்தர் பற்றி நான் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்றது பார்ட் 1ஆக போட்டிருப்பேன். ரொம்ப லாங் வீடியோவாக இருந்ததுனால இது பார்ட் 2வாக போடுறேன். இந்த மாதிரி ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 நாள் 4 நாள் நான் தூங்காமல் இருந்தது பார்த்துட்டு என் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, நீ அதிகமாக பயப்படுறியோ அப்படின்ற மாதிரி கேட்டார். அப்போது நானே நினச்சிக்கிட்டேன், நம்மளே தேவையில்லாமல் பயப்படுறோமோ, இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் கிடையாது, ஆனால் ஏன் நம்ம பயப்படுறோம், ஏன் அப்படின்னா 11 மணிக்கு நைட்டில் 11 to 12:30 12க்குள்ளே அந்த மாதிரி நடக்கும்போது தூக்கம் நல்லா தூக்கம் வருது. அந்த டைமில் நமக்கு விழிப்பு ஏற்பட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வரும்போது நமக்கு ஒரு திகில் அடைய வைக்குதே தவிர அது மற்றபடி பகலில் வந்ததுன்னா அந்த மாதிரி நம்ம இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணி இதை உணரலாமே அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. சரி, நடுராத்திரின்னும் போது என்னதான் இருந்தாலும் நம்ம பழக்கப்பட்டது எப்படி அப்படின்னா, நடுராத்திரி அப்படின்னாலே தீய சக்திகள் அப்படின்ற மாதிரி நம்ம புகுத்தி வச்சுருக்காங்க பெரியவர்கள். அந்த மனப்பான்மையிலே நம்ம இருந்ததுனால டக்குன்னு நம்ம மனசு ஏற்றுக்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளே கற்பனை பண்ணிக்கிறோமோ அதை நம்ம டெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற நம்மளுடைய அறிவியல் மைண்டும் வந்து வேலை செய்யும். அதனால் நான் அடுத்த நாள் என்ன பண்ணேன், சரி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் வந்தீங்க அப்படின்னு எனக்கு ப்ரூவ் பண்ணுங்கள், தயவுசெய்து நான் உணர்ந்தது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். அப்போது வந்து நான் கருங்குழவி வந்து கிச்சனுக்குள்ளே ஒரு 3 தடவை ரவுண்ட் அடிச்சுட்டு போகுது. அந்த கருங்குழவி ஏற்கனவே எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்திருக்கு, பட் இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே பெருசாக வந்தது கிடையாது. அன்னைக்கு கிச்சனுக்குள்ளே வந்து ஒரு 3 தடவை ரவுண்ட் அடிக்குது. இத்தனைக்கும் இவ்வளோ பயமாக இருக்குன்றதுனால நான் காலையில் எழுந்து அவரை வந்து 108 தடவைலாம் வணங்கலைங்க. நான் வந்து ஒரு 2-3 நாள் சேரில் உட்காந்து ஒரு 21 தடவை 21 தடவை தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து 108 தடவை தண்ணி வச்சு நெய் விளக்கு வச்சு அவர் தான் ஏற்றிக்கிட்டு கரெக்டாக ஒரு 4:45க்கு சொல்ல ஆரம்பிச்சிப்பார். பட் அவர் உணர்ந்தது என்னென்னா, 5 days 6 days கழித்து நாங்கள் அப்புறம் ஏசி ரூமில் ஓகே பரவாயில்லன்னு சொல்லி ஏசி ரூமில் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் வந்து எழுந்து எங்களுக்கு முன்னாடி அவர் அந்த மாதிரி கும்பிட ஆரம்பித்தார். அப்போ வந்து இந்த டோர் திறந்து ஒருத்தர் வருவாங்கள்ல, நமக்கு தெரியும்ல, ஒரு ஃபீல் தெரியும்ல, யாராவது வர மாதிரி இருந்தால் அந்த 6th sense நமக்கு ஒரு மாதிரி இண்டிகேட் பண்ணும். அந்த மாதிரி யாரோ வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னாரு. 2 நாள் அது மாதிரி சொன்னார். அப்புறம் மறுபடியும் நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பகல் ஒரு 11:30 12 அப்படிக்கிட்டே இருக்கும். அப்புறம் மறுபடியும் நான் கண்ணை மூடி ஒரு வேண்டி கேளக்கிய சித்தர் நமோ நமகன்னு சொல்லி ஒரு 20-21 டைம்ஸ் நான் சொல்லிவிட்டு, நீங்கள் தானா அப்படின்னு நான் கேட்குறேன். டக்குன்னு ஒரு வாசனை, நல்ல ஒரு மணமான ஒரு வாசனை, சந்தனம், விபூதி, வத்தி இதெல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு வாசனை, ஒரு சில்லுன்னு ஒரு அந்த அடிக்கிற வெயில், லாஸ்ட் வீக்லாம் எப்படி அடிச்சதுக்கா வெயில், அந்த வெயில் ஒரு சில்லுன்னு காற்று முகத்தில் அடித்தா எப்படி இருக்கும், அது ஒரு மாதிரி தனியான ஒரு காற்றுங்க. அது சொல்ல இப்போ சில பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு சில் காற்று அந்த வெயிலில் அடிக்க சான்ஸே இல்லை, அந்த மாதிரி ஒரு காற்று அடிச்சுது. இதுக்கப்புறம் நானே வந்து இதுக்கப்புறமும் நம்ம பயப்படுறதுல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு நினச்சி நானே கொஞ்சம் தைரியப்படுத்திக்கிட்டேன்.
ஆனாலும் இது தொடரப்பட்ட ஒரு கதையாகவே ஆகிடுச்சு. கடந்த 2-3 வாரங்களாகவே நைட்டு 11 மணி கிட்டத்தட்ட நான் தூங்க போகிற நேரத்தில் எனக்கு எப்படியோ அந்த தூக்கம் நல்லா சொக்கும். ஒரு 11:15லேருந்து அப்படியே ஒரு மாதிரி யாரோ கிட்ட வந்து நடமாடுற மாதிரி. இன்னொரு நாள் ரொம்ப அதிகபட்சமாக போய் எனக்கு பக்கத்தில் திரும்பி படுக்கிறேன் நான். அப்படியே இந்த வத்தியெலாம் எரிஞ்சு அந்த புகை போகும்ல சாம்பல், அந்த மாதிரி ஒரு சாம்பல் போன உடனே திடுக்குன்னு தூக்கி போட்டு ஃபோனெல்லாம் எடுத்து லைட் எடுத்து பார்த்தா ஒன்றும் இல்லை. ஆனாலும் எனக்கு அந்த திகில் வந்து கொஞ்சம் நேரம் வரைக்கும் அப்படியே இருந்துச்சுங்க. எப்படி இருக்கும் இதெல்லாம் வந்து ஒரு அதிசயம்தான், நம்ம உணர்கிறோம். ஆனால் அது நம்மளை திகிலடைக்க வைக்குதே நைட் நேரத்தில் அப்படின்றதுனால நான் எதுவுமே வந்து அந்த நேரத்தில் வேண்டவே இல்லை. அப்புறம் அப்புறம் தெளிஞ்சு தான் நான் அதுக்கப்புறம் அவர் வந்து எனக்கு ஃபீல் ஆகிற அந்த டைமில் எனக்கு ஓகே, எனக்கு ஏதோ ஒரு நல்ல சக்தி தான் இருக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு நான் ஃபீல் ஆகிற நேரத்தில் நான் வந்து என்னுடைய கோரிக்கைகளை வைக்க ஆரம்பித்தேன். என்னுடைய கோரிக்கைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் டேர்ம் ப்ராசஸ்க்கான கோரிக்கைகள் தான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நிறைவேறுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு சித்தர் இது வரைக்கும் ஒரு கோயில் இல்லை, ஒரு ஃபோட்டோ இல்லை, ஒரு வழிபாடு இல்லை, இவ்வளவுக்கும் ஜஸ்ட் ஒரு பேர் மட்டுமே கேள்விப்பட்டு ஒரு ஆஸ்ட்ராலஜர் சொன்னாருன்னு நம்ம அதை ஃபாலோ பண்ணி அதை கேட்கும்போது டக்கு டக்குன்னு அவருடைய ப்ரெசன்ஸ் அந்த நம்மளால் உணர முடியுதுன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். அண்ட் நான் கமெண்ட்ஸில் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு லேடி சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து நான் அதை மாதிரி வேண்டும் போது கடையில் உட்காந்து பிஸ்னஸ் ஆகணும்னு நான் வேண்டினேன். அதே மாதிரி அன்றைக்கி பிஸ்னஸ் சூப்பராக போச்சு. அப்புறம் அவர் சொன்னது என்னென்னா, நான் கேளக்கிய சித்தர் முருகரும் நானும் ஒன்று அப்படின்ற மாதிரி சொன்னதாக அவங்க அந்த அம்மா சொன்னாங்க. அதுவும் உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிய வரல. ஆனால் எனக்கு இதனுடைய இதுவும் எனக்கு தென்பட்டுச்சு. எப்படி சொல்கிறதுனே தெரியல. இதெல்லாம் சொன்னால் என்னம்மா நீ கதை கதையாக விட்றியா, ரீல் ரீலாக விட்றியான்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா நான் கூட நம்புவானான்னு தெரியல. பட் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் சொல்லாமலும் இருக்க முடியல. அதனால் நான் இதை சொல்கிறேன், நம்புகிறவங்க நம்புங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வத்தி அந்த ஸ்மெல்லு வந்தது, பக்கத்தில் பார்க்கும்போது அந்த வத்தி மாதிரி போச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கே அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு வெளிச்சம் மாதிரி, அது நான் தூங்கிட்டுருக்கேனா முழிச்சிட்ருக்கேனானே தெரில, பட் முழிச்சிட்ருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த ஒளி வந்து செவுத்துல ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபார்ம் ஆச்சு. ஓம் அப்படின்னு ஃபார்ம் ஆகி காட்டுச்சு. இது என்னது, முருகரோட இண்டிகேஷன், சித்தரோட இண்டிகேஷன் ரெண்டுமே என்னது அப்படின்ற மாதிரி குழம்பிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் இது எல்லாமே எனக்கு நடக்கிறதுனால வேணாம் சாமி, எனக்கு தூக்கம்தான் மெயினாக இருக்குது, எனக்கு தூக்கம் ஒரு 10 நாளாக இல்லாமல் ஒரு மாதிரி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, தயவு செய்து எதுனாலும் எனக்கு விடிய காலம்பர காட்சி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 108 தடவை கும்பிட்றது என் வீட்டுக்கார், விளக்கேற்றி ப்ராப்பராக குளிச்சுட்டு எல்லாமே.
வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
நான் வந்து ஜஸ்ட்டு வந்து குளிக்காமல் உட்காந்து சேரில் ஒரு 21 தடவை தான் சொல்வேன். இது ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? அவருக்கு பெருசாக அவர் ஃபீல் பண்ணல. பட் யாரோ வந்து நிற்கிறாங்கன்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணார். இது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்ட்ராலஜர் சொல்கிறாரு இன்னொரு சேனலுக்கு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறவங்க கூட சித்தர் சீக்கிரம் கனெக்ட் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து யூனிவர்ஸ் கூட ரொம்பவே கனெக்டடில் இருப்பேங்க. ஒரு கடந்த ஒரு 3 வருஷமாக வந்து நான் பிரபஞ்சத்து கூட ரொம்பவே வந்து ஒரு நெருக்க இதில் இருப்பேன். மேனிஃபெஸ்டேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோட பேசுகிறது, இது இந்த டெக்னிக்ஸு, ரைட்டிங் டெக்னிக்ஸ் இதெல்லாமே நான் ஃபாலோ பண்ணுவேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் வந்து எனக்கு நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் மூலயமா ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் பிரபஞ்சத்தோடு நான் கனெக்ட் ஆகிருக்கிறதுனால தான் சித்தர் என் கூட சீக்கிரம் கனெக்ட் ஆகிட்டாரு அப்படின்றது தான் லேட்டாக புரிஞ்சுது. இது எதனால் நான் ஏற்கனவே ரொம்ப பெரிய மனக்குழப்பத்தில் இருந்தேன். ஒரு வாரம் கழித்து தான் அவர் இன்னொரு சேனலுக்கு வந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது பிரபஞ்சத்தோடு ஈஸியாக கனெக்ட் ஆகிறவங்க கூட சித்தர்கள் கனெக்ட் ஆவாங்க அப்படின்ற ஒரு இது எனக்காகவே சொல்லப்பட்ட ஒரு நியூஸாக இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து நம்புங்க. ஒரு விஷயம் நம்பும்போது நல்லதை நம்புறதுல எந்த வித இதுவுமே இல்லை. இதில் நம்ம காசு பணம் எதுவுமே நான் வந்து செலவு பண்ண போகிறதில்ல. இதில் வேறு நம்ம என்ன மோசடி பண்ண போகிறோம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் உட்காந்து நம்பிக்கையின் பேரில் நம்மளுடைய கோரிக்கை நமக்காக வேண்ட போகிறோம், நம்மளுடைய நிவர்த்திக்காக. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. யாருக்கு எந்த பிரச்சனையாலும் கண்டிப்பாக தீரும். அதுவும் இவர் ஃபாஸ்ட்டாகவே நடத்தி கொடுக்குறாரு. பல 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 மிராக்கல்ஸ் இவர் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. நடத்தவே முடியாது, நம்பவே முடியாது, சினிமாவில் கூட இந்த கதையெல்லாம் நடக்குமா அப்படின்ற பல மிராக்கல்ஸ் வந்து அவர் நடத்தி கொடுத்துருக்கதா சொல்லப்படுகிறது. அண்ட் கமெண்ட்ஸ்லேயுமே நான் பார்த்துருக்கேன். அவரோட சேனல் கீழே பார்க்கும்போது இப்படிலாமா நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் நம்புகிறவங்களுக்கு இருக்குது, இல்லாதவங்க வந்து வேணுமே ஒரு விதந்தாவாதம் பண்ணுவாங்கல்ல, நீ எப்படி நம்புறன்னு நம்மளை இது பண்ணுவாங்கல்ல, நீ எப்படி காற்றை உணர்ற அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணும். காற்றை நீ பார்க்குறியா, இல்லை அப்போ உணர்றல்ல, அந்த உணர்தல் தான் அப்படின்ற பதில் தான் நம்மக்கிட்ட இருக்குது. பட் அவங்களுக்கு புரிய வச்சு நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, நமக்கு புரிஞ்சால் போதும். அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எதுவாக இருந்தாலும் கீழே மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் பர்சனலாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பில் இதை டெலிகாஸ்ட் பண்ணலாம். அப்டேட்ஸ் வேணும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.